திருக்குறளின் சிறப்புகள். திருக்குறளில் மொத்தம் உள்ள சொற்கள் 14,000. தமிழில் மொத்தமுள்ள 247 எழுத்துக்களில் 37 எழுத்துக்கள் திருக்குறளில் பயன்படுத்தப்படவில்லை. திருக்குறள் நூலில் இரண்டு வகை மரங்கள் மட்டுமே உண்மையாக காட்டப்பட்டுள்ளது. அவை பனைமரம் மற்றும் மூங்கில் மரம். திருக்குறளில் எண் 9 மட்டும் எங்கும் பயன்படுத்தவில்லை. அதே சமயம் எண் 7 8 இடங்களில் 8 திருக்குறள்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. தமிழ் மொழியின் உயிர் எழுத்துக்களில் ஔ என்கிற எழுத்து மட்டும் திருக்குறளில் இடம்பெறவில்லை. பழ வகைகளில் நெருஞ்சிப்பழம் மட்டுமே திருக்குறளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மலர் வகைகளில் அனிச்சம், குவளை ஆகிய இரு மலர்கள் குறித்து மட்டுமே திருக்குறளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை 42,194 ஆகும். உலகின் 80 மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது. இந்திய பழங்குடிகளில் நரிக்குறவர்களின் மொழியான வக்போலி மொழியிலும் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருக்குறள் முதன் முதலாக 1712ஆம் ஆண்டு புத்தகமாக அச்சிடப்பட்டது. 1740ஆம் ஆண்டு ஆங்கிலத்தில் திருக்குறள் முதன் முதலாக அச்சிடப்பட்டது. தமிழ் மொழியின் தலை சிறந்த நூலான திருக்குறளில் தமிழ் என்கிற சொல் எங்கேயும் பயன்படுத்தப்படவில்லை என்பது அதிசயமாகும். திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிகிறது. திருக்குறளில் பற்று என்கிற சொல் ஒரே குறளில் 6 முறை வருகிறது. திருக்குறளின் மூல நூலை முதன் முதலில் தஞ்சை ஞானப்பிரகாசர் என்பவர் அச்சிட்டார். திருக்குறள் நூலில் 70 கோடி என்ற சொல் ஓர் பயன்படுத்தப்பட்டுள்ளது. கோடி என்கிற சொல் 7 இடங்களில் திருக்குறளில் இடம்பெற்றுள்ளது. திருக்குறளில் இருமுறை வருகின்ற ஒரு அதிகாரம் குறிப்பு அறிதல் என்னும் அதிகாரமாகும். லி மற்றும் கா என்ற எழுத்துக்கள் திருக்குறளில் ஓர் இடத்தில் மட்டுமே இடம்பெற்றுள்ளது. குன்றிமணி என்கிற விதை மட்டும்தான் திருக்குறளில் இடம்பெற்ற ஒரே விதை. மணக்குடவர் என்பவர்தான் முதன் முதலில் திருக்குறளுக்கு உரை எழுதியவர். திருக்குறளில் நீ என்கிற எழுத்து மொத்தம் 1705 முறை பயன்படுத்தப்பட்டுள்ளன. திருக்குறளை முதன் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி.யு. போப். திருக்குறள் நூலை இதுவரை மொத்தம் 40 நபர்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளனர். திருக்குறளில் உள்ள எல்லா குறள்களும் 2 அடிகள் மட்டுமே கொண்டவை. அதே போல எல்லா குறள்களும் முதல் அடி 4 சீர்களும் இரண்டாம் அடி 3 சீர்களும் கொண்டவையாக உள்ளது. திருக்குறளில் உள்ள மொத்த குறள்களின் எண்ணிக்கை 1330. திருக்குறளில் உள்ள மொத்த அதிகாரங்களின் எண்ணிக்கை 133. அனைத்து அதிகாரங்களும் 10 குறள்களை மட்டுமே கொண்டுள்ளது.